Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கிற வேதவசனம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல் மனதோடே ஊழியம் செய்யுங்கள். கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய சொல்றார் இந்த நாட்கள் ஆண்டவர். மனிதர்களுக்கென்று நாம ஊழியம் செய்யக்கூடாது, கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய வேண்டும் என்று தேவன் பிரியப்படுகிறார். இந்த வசனம் எதுக்காக குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா, நிறைய பேர் மனிதர்களுக்கென்று ஊழியம் செய்கிறவர்களாய் காணப்பட்டிருக்கிறார்கள். அதனால தான் பவுல் சொல்றாரு, மனுஷர்களுக்கென்று நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டாம், நீங்கள் கர்த்தருக்கென்று நல் மனதோட ஊழியம் செய்யுங்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. இந்த நாட்கள்ல கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறவங்க எப்படி இருப்பாங்க, நம்ம அடுத்த வசனத்துல அதான் பார்க்க போறோம். மனுஷர்களுக்காக ஊழியம் செய்யறவங்க எப்படி இருப்பாங்க, இந்த ரெண்டு ரெண்டு வேறு பிரிக்கப்பட்டிருக்கு. மனிதர்களுக்காக ஊழியம் செய்கிறவர்கள் கடைசி வரைக்கும் அந்த ஓட்டத்தை ஓட முடியுமான்னு கேட்டா ஓட முடியாது. அப்படி ஓட முடியாத காரியங்கள் உண்டு. தேவனுக்கென்று ஊழியம் செய்கிறவர்கள் கடைசி வரைக்கும் நல்ல போராட்டத்தை போராடுவார்கள். அப்படி வந்து மறுதளித்தவர்கள், ஏசப்பாவை மறுதளித்தவர்கள் கூட இந்த வேதத்துல இருக்குது, வேத வசனத்துல இருக்குது. மறுதளித்தவங்க எல்லாரும் இந்த வேத வசனம் நமக்கு எழுத எதுக்கு எழுத கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா, இந்த வேத வசனத்தின்படி நம்ம வாழ்க்கையை நம்ம காத்துக்கொள்ளணும். பொறாமைகள், வீம்புகள், கோபங்கள், எரிச்சல்கள், இந்த மாதிரிப்பட்ட பொறாமைகள், இந்த மாதிரிப்பட்ட எல்லா காரியங்களையும் ஒதுக்கி விட்டு கர்த்தருக்காக ஊழியம் செய்யணும். இப்போ நிறைய ஊழியக்காரங்க, இப்போ நிறைய பேர் ஊழியத்துக்கு எழும்பி வந்துட்டாங்க. நிறைய பேர் எங்க பார்த்தாலும் ஊழியக்காரர்களுடைய காரியங்கள் தான் இருக்குது. ஆனா யாரு தேவனால் அனுப்பப்பட்டவங்க, யாரு மனுஷனால் அனுப்பப்பட்டவங்க? மனுஷனால் அபிஷேகப்படுறவங்க, அபிஷேகிக்கப்படுகிறவங்க இருக்கிறாங்க, தேவனால் அபிஷேகிக்கப்படுகிறவங்களும் இருக்கிறாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அவன் கிரியைகள்னால, அவன் கனிகள்னால, அவன் ஊழியத்தை பார்த்து நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த நாட்கள்ல கர்த்தருக்காக வேர் பிரிக்கப்பட்டு கர்த்தருக்காக ஆரோனை போல அழைக்கப்பட்ட ஊழியம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கர்த்தருக்காக எதை வேணாலும் செய்யும் அந்த ஊழியம். அந்த மனுஷன் கர்த்தருக்காக எதை வேணாலும் செய்வான். மனுஷருக்கென்று ஊழியம் செய்கிறவன் என்ன செய்வான் அப்படின்னா, தன்னுடைய சுயத்தை பார்ப்பான். நான் செல்லில் பார்த்தேன், ஒரு இடத்துல சுவிசேஷம் அறிவிக்கிறாங்க. இந்த விக்கிரக ஆராதனை செய்கிறவனுங்க என்ன பண்றானுங்கன்னா, அந்த ஆட்களை அடிக்கிறானுங்க. அடிச்சு பைபிளை கீழே போட்டு அந்த பைபிளை மிதிக்க சொல்றானுங்க. இந்த ஊழியக்காரனுங்க மிதிக்கிறாங்க. மிதிச்சுக்கிட்டு அவனுங்க பட்டையை எடுத்து பூசுறானுங்க. இந்த பட்டையை வாங்குறானுங்க. ஊழியக்காரங்க இதை செய்யறாங்க. அந்த பட்டையை நீ வாங்காம, அந்த பைபிளை நீ மிதிக்காம, அவன் உன்னை கொன்னா கூட அந்த இடத்துல நீ சாகிறதுக்கு தயாரா இருக்கிறதா கர்த்தருக்காக ஊழியம் செய்யற ஊழியம். இப்ப இப்படி இப்ப இப்ப இப்படிப்பட்ட ஊழியங்கள் எழும்பியிருக்கு. கள்ள ஊழியக்காரர்கள். ஏன் அப்படின்னா, கர்த்தருக்காக மரிக்க துணியாதவர்கள். ஏன் இயேசு நமக்காக கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தி மரிச்சாரு, அதுக்காக இப்போ ஆண்டவர் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு இந்த உலகத்துல பாடுகள் உண்டு, உங்களை மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பார்கள் தானே வேதவசனம் சொல்லுகிறது. இந்த சத்திய வேதத்தை அறிஞ்சு தானே நம்ம ஊழியத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ ஒரு ஆள் அடிச்சு அடிச்சா நமக்கு சுய மாமிசம் எழும்பி வருது, ஒரு ஆள் நம்மளை ஏதாவது பேசிட்டா சுய மாமிசங்கள் எழும்பி வருது. இதெல்லாம் தேவன் அழைச்ச ஊழியம் கிடையாது. இப்படியெல்லாம் யாருக்கு வருதோ அவங்க தேவனால் அழைக்கப்பட்ட ஊழியர்கள் கிடையாது. மாமிசம் சாகணும், சுயம் சாகணும், செத்து ஊழியத்துக்கு வரணும். அவங்க தேவனுக்காக ஊழியம் செய்வார்கள். மனுஷர்களுக்காக ஊழியம் செய்கிறவர்கள் யாரென்றால் இப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள். அநேக இடங்களில் அநேக இடங்களில் கர்த்தர் வந்து இந்த ஊழியத்துக்கு அழைத்து வந்ததுக்கு பிறகுதான் அநேக ஊழியர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அநேக ஊழியர்கள் கூட பேசக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் தேவன் தர்றாரு பார்த்துக்கங்க. அதுல எனக்கு தெரிஞ்ச அளவுல ஊழியங்கிறது வந்து எப்படின்னா தேவனுக்கு பயந்து ஊழியம் செய்யணும். அப்படித்தானா? எஜமான் வந்து ஏதோ ஊழியன் வந்து ஊழியக்காரங்கன்னு சொன்ன உடனே எம்மா பெரிய மதிப்புக்குரியவங்க, பெரிய ஹை ரேஞ்சில் உள்ள ஆட்கள் எப்பா அப்படிங்கிறது கிடையாது. அவங்க வந்து தேவனுடைய வேலைக்காரர்கள் வேலைக்காரர்கள். அவர்களுக்கெல்லாம் எஜமான் இயேசு கிறிஸ்து, ஊழியக்காரர்களுக்கு எஜமான் இயேசு கிறிஸ்து. அதனால ஊழியக்காரர்கள் தன்னை அப்படி காண்பிக்கிறார்கள் வெளியில. நாங்களாம் ரொம்ப கனத்துக்குரியவங்க, நாங்க அப்படி இப்படி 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 மரியாதை கொடுக்க வேண்டியது முக்கியம்தான். அநேக இடங்களில் இப்ப என்ன நடக்குதுன்னா, ஊழியங்கிற போர்வையில ஊழியக்காரர்கள் செய்யற வேலை என்னன்னா, எக்ஸ்ட்ரா ஒரு பொண்ணை கூட வச்சிருக்கிறானுங்க. ஆமா, ஏன்னா அந்த பெண்களுக்கும் ஊழிய அழைப்பு இருக்கு, அந்த பெண்களுக்கும் ஆண்டவர் ஊழிய அழைப்பு கொடுத்துருக்காரு. அந்த பெண்ணுக்கு ஊழிய அழைப்பு கொடுத்து அந்த பெண் ஊழியத்தை செஞ்சுக்குவா. உனக்கு அங்க என்ன வேலை? உனக்கு ஊழியத்தை தனியா தந்திருக்கிறாருன்னா உன் மனைவி கூட சேர்ந்து ஊழியத்தை செய்யணும். இது ஆவியானவர் உணர்த்துறதுனால இந்த காரியங்களை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அந்த பெண்ணோடு தவறான தொடர்புகள், அந்த பெண்ணோடு ஆள்கள் ம மற்ற மாதிரி உலகத்தான் பார்க்குற அளவுக்கு கிரியைகள் செத்த கிரியைகளாய் உன்னிடத்தில் காணப்படுகிறது. மனிதர்கள் பார்க்கிறார்கள் உன்னுடைய கிரியைகளை. நீ ஊழியங்கிற பேரை வைத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டு நீ பெண்களோடு தவறான காரியத்தில் ஈடுபட்டிருக்கும் பொழுது தேவன் உனக்கு செவி கொடுக்க மாட்டாரு. நீ மனிதர்களுக்கென்று ஊழியம் செய்ய, அதான் எபேசியர் ஆறு எட்டுல சொல்லப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறபடி நீ மனுஷனுக்கென்று ஊழியம் செய்யக்கூடிய ஆளு. நீ தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. நாளைக்கு ஒரு உபத்திரம் வரும்பொழுது நீ மறு தேவனை மறுதலித்து போய்விடுவாய். நீ இப்போவே தேவனை மறுதலித்து தேவனுடைய நாமத்தை தூஷித்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆமா, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புறதற்காக தேவன் இந்த நாட்கள் அநேகரை தேடிக்கொண்டிருக்கிறார். ஒருவரை தேடினேன்னு சொல்றார், ஆனா ஒருத்தனையும் காணோம், ஒருத்தனையுமே காணுங்கிறார் ஆண்டவர். இந்த நாட்கள்ல நாங்கெல்லாம் பெரிய வைராக்கியமா தேவனுக்காக எழும்பி நிற்கிறவர்கள் சொல்றவங்க கூட சில நேரங்களில் சறுக்கு கூட சூழ்நிலைகள் வருது. ஆண்டவர் சொல்றார், இல்ல நீ மனுஷனுக்கென்று ஊழியம் செய்தினா ஒரு நாள் நீ சறுக்கி விழுந்தே போவ, சறுக்கி விழுந்து போவேன்னு தான் வேதவசனம் சொல்லுகிறது. அதனால நம்ம தேவனுக்கென்று ஊழியம் செய்யும் பொழுது கடைசி வரைக்கும் நினைப்போம். சரி, இங்க ஒரு ஒரு ஆளு தேவனை மறுதளிச்சாரு. வேதத்தை வாசித்த நம்ம எல்லாருக்குமே தெரியும். மார்க் பதினான்காம் அதிகாரம் எழுவத்தோரு வச எழுவத்தோராவது வசனத்துல அங்க என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, அதற்கு அவன் எவன்? அவன் தான் பேதுரு. அவன் நீங்கள் சொல்லுகிற மனுஷனை நான் அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான்.
இந்த நாட்கள்ல வேதனைக்குரிய காரியங்கள்ங்க. இந்த ஹிந்துக்காரனுங்க என்ன பண்றானுங்க, விக்கிரக ஆராதனைக்காரனுங்க. இங்க இப்போ ஆண்டவர் வந்து எல்லாருக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கன்னு சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் சத்திய வேதத்தை நம்ம கையில எழுதி கொடுத்துருக்கிறாரு. நம்ம வியாகுலத்தோட அந்த விக்கிரக ஆராதனைக்காரனுங்க ரட்சிக்கப்படணுமேன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு மதத்தினருக்கும் கர்த்தரை பத்தி சுவிசேஷம் சொல்லுறோம். நீ கேட்க மனதா இருந்தா கேட்கணும், இல்லைன்னா வாயை மூடிட்டு பேசாம இருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைகளை நீ கை வைக்கிற, நீ இதை கேட்பது எனக்கு தெரியும். இதை சும்மா ஆண்டவர் பேச மாட்டாரு. நீ எவனா இருந்தாலும் சரி, நீ எவ்வளவு பெரிய விக்கிரக ஆராதனைக்காரனா இருந்தாலும் சரி, நீ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மேல நீ கை போட்டினா உன் கையை ஒடிச்சு போடுவார் ஆண்டவர். கண்டிப்பா உடைப்பாரு. நீ எத்தனை சாட்சிகள் உனக்கு வேணும்? எத்தனை சாட்சிகள் உனக்கு வேணும்? ஆ? கர்த்தருடைய பிள்ளைகளை நீ துணிகரமாய் கை வைத்து கொண்டிருக்கிறாயா? உனக்கு சுவிசேஷத்தை கேட்க விருப்பம் இருந்தா கேளு, நான் போய்கிட்டே இரு. சுவிசேஷம் பண்றவங்களும் சொல்றவங்களும் நீ தடை பண்ணாத. நாளைக்கு ஆண்டவர் எங்கள்கிட்ட தான் கேட்பாரு, நீ சுவிசேஷம் சொன்னியான்னு சொல்லி எங்ககிட்ட தான் கேட்பாரு. அதை விட்டுக்கிட்டு இப்போ ஆட்களை அடிக்கிறது, கொல்றது, சித்திரவதை செய்யறது, இதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லியே ஆகணும் ஒரு நாள். கர்த்தர் எச்சரிப்பாய் சொல்லுகிறார். இந்த பேதுரு என்ன பண்ணார் அப்படின்னா, சபிக்கவும் சத்தியமனவும் தொடங்கினார். கர்த்தருடைய ஊழியக்காரர்களை, தேவனுடைய ஜனங்களை, நம்ம இப்போ உபத்திரவத்தின் காலத்துக்குள்ளே கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நமக்கு வரும். நம்மளை அடிப்பாங்க, ஏன் நம்மளை சித்திரவதை செய்வாங்க, கொல்ல கூட செய்வாங்க. துணிந்து நிற்க வேண்டும் கர்த்தருக்காக, கர்த்தருக்காக. ஆனா இது மனுஷருக்கென்று ஊழியம் செய்கிறவர்கள் நிற்க முடியாது. தேவனுக்காக, தேவனுக்காக பக்தி வைராக்கியமாய் ஓடுகிறவர்கள் கடைசி வரைக்கும் நிற்பார்கள். பேதுரு மறுதலித்தார் என்று வேதவசனம் சொல்கிறது. பேதுரு வந்து இவர் இந்த ஆள் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சபிச்சுட்டார் ஆண்டவரை. எவ்வளவு வேதனைக்குரிய காரியம் பாருங்களேன். சபிச்சுட்டு இந்த ஆள் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி சத்தியம் பண்ண தொடங்கிட்டாராம். இப்படித்தான் இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்கள் எழும்பி இருக்கிறார்கள். ஒரு உபத்திரம் வந்தோடனே இயேசுவே உங்க யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளைகளை ஒரு சாக ஒப்பு கொடுத்த உடனே, ஐயோ என் பிள்ளை எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் அந்த ஆளை மறுதளிச்சிரோம், இயேசுவை மறுதளிச்சிரோம், இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா நிலைச்சு நிற்க வேண்டும். கர்த்தருக்குள் நிலைத்து நிற்க வேண்டும். முடிவரைந்த நிலை நிற்பவனை ரட்சிக்கப்படுவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்க வேண்டும். இந்த கள்ள ஊழியக்காரர்களை நாம் வேறு பிரித்து நம்ம பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் என்று பார்த்து நம்ம அதன்படி நடக்க வேண்டும். அந்த ஊழியக்காரர்களை விட்டு நாம் என்ன செய்யணும்னா ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பரலோக ராஜ்யத்துக்குள்ள யார் பிரவேசிப்பா? யார் பிரவேசிப்பானா, இன்னைக்கு நான் இரு நான் ஊழியம் பண்ணுறேன் கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் வெள்ளை வெள்ளையும் போட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணுறேன். நான் என்னுடைய இருதயத்தை உங்களுக்கு தெரியுமா? நான் எப்படிப்பட்டவ, நான் எங்கே இருக்கிறேன், என்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் யாருக்குமே தெரியாது. ஒரு சிஸ்டர் மெசேஜ் கொடுக்குறாங்க, நாம் கேட்குறோம். இந்த அநேகருக்கு தொடப்படுது, அநேக ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, அநேகருக்கு இந்த வார்த்தைகள் தொடப்படுது, அநேகர் ஜெப குறிப்புகள் வைக்கிறீங்க, நிறைய காரியங்கள் செய்கிறீங்க. ஆனால் சைனி சிஸ்டரை பற்றி தெரிஞ்சவங்க யார் அப்படின்னா இயேசு மட்டும்தான். இயேசுக்கு மட்டும்தான் என்னை பற்றி தெரியும்.
என்னுடைய இருதயத்தை அறிந்தவர் இயேசு. என் கூட இருக்கிற என் பிள்ளைக்கா இருக்கட்டும், என் கணவனுக்கா இருக்கட்டும், என்னுடைய இருதயம் தெரியாது. என்னுடைய இருதயத்தை தெரிந்தவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அதனால நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு நேராக ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த ஓட்டத்தில் அநேக காரியங்கள் நமக்கு இடையூறாக தடைக்கற்களாக வந்து நிற்கிறது. என்னன்னு பார்ப்போமா? பயம், அவிவிசுவாசம், அருவருப்பு, கொலை, விபச்சாரம், சூனியம், விக்கிரகாராதனை, பொய். இது எல்லாமே நமக்கு எதுக்கு எதுக்கு வந்து நிற்குது? நமக்கு பரலோகத்துக்கு போகாம ஒரு முட்டுக்கட்டையாக வந்து நிற்கிறது. இதை செய்கிறவர்கள் யாவரும் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகம் எரிகிற கடலிலே தள்ளப்பட்ட அக்னி கடலிலே தள்ளப்பட்டார்கள். அங்க போயிருவாங்க இவங்கெல்லாம். வெளிப்படுத்தின சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பயப்படுகிறவர்களும் அவிவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். ஆமாம் கர்த்தருடைய பிள்ளைகளை, பயப்படுத்துகிற அநேக சூழ்நிலைகள். இப்போ அநேக காரியங்களை குறித்து நம்ம பயப்படுறோம் பயப்படுறோம். இயேசு வர்றாருன்னா ஒரு பயம், ஒரு ஊழியக்காரர் வர்றாருன்னா ஒரு பயம், ஒரு பிசாசை பார்த்தா பயம். எதுக்குமே பயப்படணும். நம்ம இயேசுவை மாத்திரம் பார்த்து பயப்படணும். இயேசு ராஜ்யத்துக்கு, அவருடைய ராஜ்யத்துக்கு போறதுக்கு நம்ம என்னென்ன தகுதி இல்லாமல் இருக்கிறோம், ஆண்டவரே நான் இதுக்கு தகுதி இல்லாமல் இருக்கிறேன்னா பார்த்து அதை குறித்து பயப்படணும். மற்ற மாதிரி எதுக்கும் பயப்படக்கூடாது. அவிவிசுவாசமான எண்ணங்கள் வரக்கூடாது. இப்போ நிறைய பேருக்கு காரியம் என்னன்னா, ஒரு ஒருத்தர் ஒரு ஊழியக்காரர் மெசேஜ் கொடுத்துட்டாருன்னா எல்லாருக்கும் ஃபோன் அடிக்கிறது. எல்லாருக்கும் ஃபோன் அடிச்சு எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றது. சொல்லுங்க, ஜெப குறிப்பு சொல்றதுக்கு நான் வேண்டான்னு சொல்லலை. அந்த ஊழியக்காரரு, அந்த ஒரு ஊழியத்துல இருக்கிறவங்க ஊழியக்காரியோ ஊழியக்காரனோ கொஞ்சம் அவங்கள உந்துற மாதிரி பேசிட்டா நம்ம என்ன செய்யக்கூடாது? அந்த ஊழியக்காரனை தூக்கி தலையில வைக்கக்கூடாது. ஆண்டவர் ஆண்டவர் உங்களுக்கு அந்த ஊழியக்காரரை கொடுத்துருக்கிறாரு. அதுல ஊழியக்காரர்களுக்கு கனத்தை கொடுங்க, மரியாதையை கொடுங்க. ஆனா எல்லாவற்றிற்கும் மேலாக தேவனை மகிமைப்படுத்துங்கள். தேவன் தான் உங்களுக்கு அந்த காரியங்களை செய்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதை போய் கேளுங்க. ஆனால் அது நிறைய போக நிறைய பேருக்கு அந்த மெசேஜ் போய் வந்து எட்டலை. அது எப்படின்னா, யோனாவை குறித்து நான் பேசியிருப்பேன். அது நான் கொஞ்சம் பேசிகிட்டே இருக்கும்போதே கரண்ட் கட் ஆனதுனால எனக்கு அந்த ஸ்பீச் மறுபடியும் எனக்கு பண்ண முடியலை. கர்த்தருடைய பிள்ளைகளை, அந்த யோனாவுடைய கதையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவர் மீறுதல் பண்ணினாரு. மீறுதல் பண்ணி ஆஹ் நான் மீறுதல் பண்ணி அவர் வந்து நான் சொல் அவர் சொல்றாரு, போட்டில் இருக்கிறவங்கள்ட்ட நான் மீறுதல் பண்ணிட்டேன், என்னை தூக்கி நீங்கள் கடலுக்குள்ளே தூக்கி போடுங்க, அப்போ நீங்கள் சமாதானமாக உங்கள் இடத்துக்கு போவீங்கன்னு சொல்லும்போது அவங்களும் தூக்கி கடலுக்குள்ளே தூக்கி போடுறாங்க. பெரிய மீனுக்கு கட்டளையிட்டு அந்த சப்ஜெக்ட்லாம் நமக்கு தெரியும். ஆனால் யோனா என்ன பண்ணுறான்னா, அந்த மீனுக்கு வயிற்றுக்குள்ளே போயிருந்து கதறி அழுகுறாரு. நிறைய காரியங்கள் அதில் நான் மெசேஜில் சொல்லியிருப்பேன். அநேக காரியங்களை அதில் யோனா புலம்புறாரு, ஆண்டவரே ஆண்டவரேன்னு புலம்புறாரு.
இந்த நாட்கள்ல மீறுதல் செய்கிறோம், நம்ம பாவம் செய்கிறோம். கர்த்தர் அழைத்த பிறகு, கர்த்தருக்காக ஊழியத்துக்கு அழைத்த பிறகு, உலக பிரகாரமா இருக்கும்போது நம்ம என்ன வேணாலும் தப்புகள் பண்ணியிருக்கலாம். கர்த்தர் அதை மன்னித்து மனம் இறங்குகிற தேவன் அவர், மனம் இறங்கிடுவார். ஆனா இன்னைக்கு சொல்றாங்க, ஆண்டவர் வந்து எல்லாரையும் ரட்சிக்கிறாரு, எல்லாரையும் ஆண்டவர் மன்னிக்கிறாரு, எல்லார்ட்டையும் அன்பு செலுத்துறாரு, நீங்க ஏன் இப்படிலாம் பேசுறீங்க, எப்ப பாரு உங்களுக்கு வேற வார்த்தையே இல்லையான்லாம் கேட்குறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உலக பிரகாரமான மக்களை ஆண்டவர் மன்னிச்சு ஏத்துக்கிட்டாரு. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் அவருக்கு பரி பிதா குமார பரிசுத்தாவின் ஞானஸ்தானம் பெற்று, ஆஹ் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று கர்த்தருக்காக வாழணும்னு சொல்லி வைராக்கியமா இருக்கிற பிள்ளைகள் தவறுகள் செய்யும் பொழுது துணிகரமாய் விபச்சார பாவங்கள், வேசித்தனமான பாவங்கள், இன்னும் வந்து தவறான சிந்தனைகள், எல்லாவற்றிற்கும் மேலாக ஜெபம் இல்லாதது, வேத வாசிப்பு இல்லாதது, பிறரை அவதூறாக பேசுறது, பிறரை குற்றப்படுத்தி பேசுகிறது, இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் என்ன செய்வார் அப்படின்னா அருவருக்கிறார். நீ துணிகரமாய் பாவம் செய்யும் பொழுது ஆண்டவர் மன்னிப்பார், மன்னிப்போடு கூடிய தண்டனை உனக்கு வரும். ஒரு வசனம் இருக்கு, அவரிடத்தில் திரளான மன்னிப்புகள் உண்டு. அவருக்கு அவரிடத்தில் திரளான மன்னிப்புகள் உண்டு. ஏன் அப்படி திரளான மன்னிப்புகள் உண்டுனா ஏன் அப்படின்னா அவர் இரக்கமுள்ள தேவன், மனதுருக்கமுள்ள தேவன். அப்படிதான் இருக்கு வேதவசனம். இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தம் மிகுந்த கிருபையும் உள்ள தேவன் அவர். ஆனால் ஆனால் எரிச்சல் உள்ள தேவன், பயங்கரமான தேவன், பயங்கரமான பராக்கிரமசாலியான தேவன், அவர் பாவத்துக்கு எதிர்த்து நிற்கிற தேவன், பாவம் பாவத்தை கண்டால் அவர் அருவருக்கிற தேவன். அப்படி இருக்கும்போது நாம அவருடைய செல்ல பிள்ளைங்க, நாம பாவம் செய்யும் பொழுது அவர் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார். நம்ம வீட்டில் ஒரு நம்ம பிள்ளைங்க தப்பு செய்யும் பொழுது நம்ம எவ்வளோ கோவப்படுறோம், எப்படி கம்பெடுத்து அடிக்கிறோம், அதே மாதிரி தானே ஆண்டவர் அடிப்பாரு. ஆண்டவர் அடிக்க மாட்டாரா? சிலவங்களுக்கு இந்த மெசேஜ் கேட்குற சில ஆட்களுக்கு ஆண்டவர் அடிக்க மாட்டார், முத்தம் செய்வார். பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், முத்தம் செஞ்சு கொடுப்பாரு. என்ன ஆ நீ தப்பு செஞ்சா உனக்கு அடி உண்டு. நீ கர்த்தருடைய ஊழியத்தை அனாம அநாகரிகமா நீ செய்தினா உனக்கு அடி உண்டு. கர்த்தருடைய பிள்ளைகளை நான் ஒன்று பார்த்தேன், அதுல வந்து தேவனுடைய நாம மகிமைப்படுவதாக. ஆனால் அந்த இடத்துல அந்த ஊழியக்காரர் செய்யற ஊழியத்துல தேவனுடைய நாம மகிமைப்படாது, படாது. ஏன் அப்படின்னா அவனுடைய ஆட்டமும் அவனுடைய சினிமா பாடல்களும், ஒரு ஊழியக்காரன்னு சொல்றாங்க அவனை, அவன் ஊழியக்காரனே கிடையாது, ஆனா அவன் ஊழியக்காரன்னு சொல்றாங்க எல்லாரும். அவனும் நான் ஊழியக்காரன்னு சொல்லிக்கிறான். கர்த்தர் என்னை இப்படிதான் ஊழியம் பண்ண சொன்னாருன்னு சொல்லிக்கிறான். அவன் எப்படின்னா சினிமா பாட்டை பாடுறான். அவன் பொண்டாட்டியை பார்த்தேன், அவன் பொண்டாட்டி வந்து அவன்கிட்ட ஹேட் பண்ணிட்டு நிற்கிறா, அரைகுறை ட்ரெஸ்ஸோட நிற்கிறா. இப்போ சர சரமாரியா போயிடுச்சு. பெரிய பெரிய பிரபலம் பெற்ற ஊழியக்காரனுடைய பிள்ளைகளே அப்படிதான் இருக்கிறாங்க. பேர் பேர் சொல்லக்கூடியவங்க கூட அப்படிதான் இருக்கிறாங்க. ஏன்னா அநேக லட்சக்கணக்கான மக்களை வஞ்சிச்சு கொண்டு இருக்கிறாங்க இப்படிப்பட்ட. ஆனா அதான் தெரியல, கடைசி காலத்துல வஞ்சகர்கள் அநேகர் எழும்புவார்கள். ஆஹ் கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கத்தக்கதாக அவர்கள் பெரிய அடையாளங்களும் அற்புதங்களையும் செய்வார்கள் என்று அவ்வளோ தெளிவா ஏசப்பா வசனத்தை எழுதி கொடுத்த பிறகு கூட இப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா, இப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு பின்னாடி தான் கோஷங்களை எழுப்பி கொண்டு போகிறார்கள்.
கூட்டம் கூட்டம் லட்சம் கோடி ஆத்துமாக்கள் எல்லாம் இப்படி தான் போகிறாங்க. எனக்கு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அக்கினி கடலுக்கு ஆயத்தமாக இருக்கிறவர்கள் அநேகராக இருக்கிறார்கள். அது ஆண்டவர் சொல்கிறார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். நம்ம நினைப்போம், இப்போ ஒரு சர்ச்சுக்குள்ளே நம்ம இருக்கிறோம், ஒரு குடும்பத்தில் இருக்கிறோம். பே நோவாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் பா படிச்சிருக்கவங்களுக்கு உங்களுக்கு தெரியும். நோவாவுடைய எவ்வளவு சுற்று வட்டாரத்தில் எவ்வளவு ஜனங்கள் எவ்வளவு ஜனங்கள் இருந்திருப்பாங்க. ஆனால் பேழைக்குள் பிரவேசித்தது எத்தனை பேர் தான்? யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க கொஞ்சம். நம்ம குடும்பத்தில் இன்னைக்கு கர்த்தருடைய வருகை வந்து நம்ம எத்தனை பேர் எடுத்துக்கொள்ளப்படுவோம் யோசிச்சு பாருங்க. நம்ம சபையில் எத்தனை பேர் எடுத்துக்கொள்ளப்படுவோம்? நம்ம கண்கூடாவே தெரியுதுங்க அவங்க செய்கிற அக்கிரமத்தின் கிரியைகள், பாவத்தின் கிரியைகள் நம்ம கண்கூடாவே தெரியுது. அப்போ இயேசு எவ்வளவு மைண்டுட்டாக பார்க்கக்கூடிய தேவன். எல்லாம் துணிகரமாக பண்ணுறாங்க, எல்லாம் துணிமராங்க துணிகரமாக ப பண்ணுறாங்க. இந்த கை இல்லாத ட்ரெஸ்ஸு, ஆமாம் கை இல்லாத ட்ரெஸ்ஸு, இந்த ஆஃப் இந்த முட்டுக்கு முட்டுக்கு கீழே இருக்கிற வரைக்கும் இந்த இது ஜீன்ஸு அவ்வளோ அருவருப்பாக இருக்குது, அவ்வளோ அருவருப்பாக இருக்குது. டிஷர்ட்டு, லெகின், ஜீன்ஸு இந்த மாதிரிலாம் போட்டு பெண்கள் இந்த மாதிரிப்பட்ட காரியங்களை செய்கிறாங்க. ஆண்கள் அதுக்கு மேலே, ஆண்கள் அதுக்கு மேலே. கர்த்தருடைய நியாய தீர்ப்பு நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஜாக்கிரதையாக இருந்த மனம் திரும்புங்கள். நான் சொல்லுவேன், கர்த்தர் சொல்லுகிறார் எபேசியர் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுபடி, ஆமென். இவர்களெல்லாம் மனிதர்களுக்கென்று ஊழியம் செய்கிறவர்கள், கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிறவர்கள் அல்ல. இவர்களெல்லாம் மனிதர்களுக்கென்று ஊழியம் செய்கிறோம், மனிதர்களை பிரியப்படுத்துவதற்காக, கூட்டங்களை கூட்டுகிறதற்காக, கூட்டங்களை கூட்டி வைத்துக்கொண்டு அந்த இடத்துல தேவனை பிரசங்கித்தால் வர பிரச்சனை இல்லை. விசில் அடிச்சுக்கிட்டும் சினிமா பாட்டு பாடிக்கிட்டும், அதான் சொல்றேனே, அவ்வளவு ஒரு ஆராதனை, அப்படி ஒரு ஆராதனை, தேவ மகிமை இறங்கி வர்றது மாதிரி ஒரு ஆராதனை. அங்க தேவ மனித மகிமை இறங்கி வராது, சாத்தானுடைய கிரியை இறங்கி வரும். அங்க தேவ மகிமையில இறங்கி வரும், அங்க சாத்தானுடைய கிரியை இறங்கி வரும். ஆமா, தேவனுடைய மகிமை எங்க இறங்கி வரும் என்றால், சகரியால சொல்லப்பட்டிருக்கிறபடி தன் இரண்டு இறக்கைகளால் தன் முகத்தை மூடி, ரெண்டு சட்டைகளால் தன் கால்களை மூடி, ரெண்டு சட்டைகளால் பறந்து இப்படி ரொம்ப அடக்கம் ஒழுக்கமா இருந்த ஆராதிக்கிற ஆராதனையில் தேவ மகிமை இறங்கி வரும். தேவன் அந்த இடத்தில் வாசம் செய்வார், தேவன் அந்த இடத்தில் அசைவாடுவார், அந்த இடத்தில் கிரியை செய்வார். மற்ற இடங்களெல்லாம் ஆண்டவர்லாம் வர்றாருங்க, அங்கே அற்புதம் நடக்குது, அதிசயம் நடக்குது. அங்கே பிசாசனுடைய கிரியைகள், பிதி பிசாசனுடைய ஆதிக்கம், பிசாசு அற்புத அடையாளங்களை செய்து கொண்டிருக்கிறான். பிசாசு அற்புத அடையாளங்கள் செய்வான். அவனுடைய கிரியைகளின் மூலமாக தான் அங்கே இன்னைக்கு அநேக கூட்டங்கள்ல அநேகர் வந்து இயேசுவின் பெயரை சொல்லி, ஒருத்தையும் ஒரு ஒரு பெண்ணு வந்து ஒரு சேர்ல உட்காந்துருக்கிறா, கிட்டு கிட்டு கிட்டுன்னு விரைச்சிட்டு போய் துள்ளி சாடுறா. என்ன இது? இதெல்லாம் ஆண்டவர் செய்யற காரியமா? தெளிவின் ஆவியானவர், தெளிவின் ஆவியானவர், நமக்கு தெளிவின் ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அங்கே இங்கே கடந்து உருள்ற ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்படலை, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தெளிவின் ஆவியானவர். அதனால அந்த தெளிவின் ஆவியானவரை துக்கப்படுத்தாதபடிக்கு ஆராய்ந்து அறிந்து அதன்படி செயல்படுங்கள். கர்த்தர் சொல்கிறார், நீ மனிதர்களுக்கென்று ஊழியம் செய்யாமல் தேவனுக்கென்று நல் மனதோட ஊழியம் செய். உன்னுடைய ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இதெல்லாம் தூக்கி குப்பையில போட்டுக்கிட்டு கர்த்தருக்காக நல் மனதோட கர்த்தருக்கென்று ஊழியம் செய்து வேதவசனம் சொல்கிறது. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சிறிய ஜெபம். தேவனாகிய கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாட்கள் எங்களுக்கு போதித்தீங்கப்பா. மனுஷ மனிதர்களுக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல் மனதோட ஊழியம் செய்யுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி நாங்கள் உமக்கு பக்தி வைராக்கியமாய் நல் மனதோடு ஊழியம் செய்ய எங்களுக்கு பலன் தாங்கப்பா. உலகத்தில் காணப்படுகிற எல்லா அசுத்தங்களுக்கும் வேறு பிரித்து எங்களை காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. இயேசு உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. பயப்படுகிறவர்கள், அவிவிசுவாசிகள், விக்கிரக ஆராதனைக்காரர், பொய்யர் ஆண்டவரே, சூனியக்காரர், விபச்சாரக்காரர் யாருமே பரலோகத்துக்குள்ள வர முடியாது ஆண்டவரே. இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் எங்களை வேறு பிரித்து எடுத்த பரலோக தகப்பனுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற விக்கிரக ஆராதனைக்காரர்கள் யாராக இருந்தாலும் மனம் திரும்ப என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்யுமாறு ஜெபிக்கிறோம். எல்லாரும் மனம் திரும்பதானே ஆண்டவரே, நீர் இந்த கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தினீங்கப்பா. எல்லாரும் மனம் திரும்ப கர்த்தர் உதவி பாராட்டுங்க, ஆசீர்வதிங்க. நாங்கள் உம்மை ஒருபோதும் மறுதலிக்காதபடிக்கு கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமாய் நிற்க எங்களை பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. துதிகன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாம் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. ஸ்தோத்திரம்.